Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும். உன் வேண்டுதல் நிறைவேறும். உன் பிரார்த்தனை பலிக்கும். செல்வமே, சிலருக்கு உன்னை பிடிக்கவில்லை, சிலரோ உன் வார்த்தையை மதிக்கவில்லை. அதனால் எங்கு சென்றாலும் அவமானம் ஏற்படுகிறது. முதல்ல நீ ஒன்று தெரிஞ்சிக்கோ, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே, அதீத நல்லவனாக இருக்கிறாய் இப்போது என்று. அதனால் தான் இந்த அளவு அவமானம் ஏற்படுகிறது. உன் அன்பான மனதிற்கு ஒரு குறையும் வராது. இந்த சாயி இருக்கும் வரை ஒரு குறையும் வராது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லதைத்தான் நான் செய்யப் போகிறேன் தங்கமே. நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் எப்போதும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் குழந்தை, நிச்சயமாக ஜெயிக்கப் போகிறாய். நன்மை மட்டும் செய்கிறாய் என் பிள்ளை. விரோதங்களை தவிர்த்து விட்டாய், வீண் வாதங்களை தவிர்த்து விட்டாய். அப்படியென்றால் இந்த சாய் உன்னை காப்பாற்றுவேன் என்பது தெரிய வேண்டாமா? தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து விட்டாய். தீங்குக்கு பதிலாக நன்மை செய்கிறாய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கு இழைக்காது. நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் குளிரப் போகிறது. என் ஆசீர்வாதங்களால் உன் மனம் குளிரப் போகிறது. உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகிறது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே சாயி என்று மகிழ்ச்சியில் அழுவாய் தங்கமே. மனவேதனையில் ஒருபோதும் உன்னை தவிக்க விட மாட்டேன். பிரகாசமான வாழ்க்கை வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்துவிடும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை சொல்வதை இப்போதாவது நம்புவாயா? ஆனாலும் பார், உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. இந்த சாயிதான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தனாக வாழப்போகிறாய். இன்னும் ஒரு மணி நேரத்தில் பார் உன் வாழ்க்கை எப்படி மாற்றமடையப் போகிறது என்று. வாழ்க்கையில் கவலை கொள்ளக்கூடாது தங்கமே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் அவரவர்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருக்கணும். நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு சில முக்கிய விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கின்றன என்று என் மீது கடிந்தாய். இதோ கோபப்படாதே, அவற்றை பெறும் காலம் ஓடோடி வந்துவிட்டது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய்.
நான் சொன்னது போல் சற்று விலகி இருந்தாய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை என் பேச்சை கேட்பதால் விரைவில் மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை பெறுவாய். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். நீ எதிர்பார்த்த சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் மனதில் இருக்கும் இப்போது இருக்கும் அனைத்து எதிர்மன்னங்களையும் எதிர் எண்ணங்களையும் அழித்து விடு. நன்றாக இருப்பேன் சாயி, லட்சியத்தை அடைவேன் சாயி என்று நீயாக சொல்லிக்கொள். முதலில் நீ நம்பிக்கையோடு சொல்லணும். நிச்சயமாக உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியே நடக்கும் தங்கமே. நான் எப்போதும் உன்னுடனேயே வந்து கொண்டிருப்பேன். கவலை வேண்டாம், நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நானே உன் குடும்பத்தாரையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். எங்கிருந்தாலும் என்னை நினைச்சுக்கோ, நான் உன் பக்கத்தில் இருப்பதாக உணர்வாய். ஏன் தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கு தெரியாது. என் பக்தனை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு நிச்சயமாக தெரியாது, தெரியவும் வேண்டாம். தெரிய வரும்போது அவர்களாகவே பயப்படுவார்கள். என் வைரமே, உன்னை அறிந்தவர் பல பேர் இருந்தாலும் உன்னை புரிந்தவர் நான் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நான் இருப்பேன் தங்கமே. இதோ உன் வீட்டிற்கு நான் வந்து சொல்கிறேன். காலம் ஒருபோதும் பின்னோக்கி போகாது, எப்போதும் முன்னோக்கி செல்லும். கடந்த காலத்தில் நீ சந்தித்த அதே பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் மீண்டும் வராது. எதிர்காலத்திலும் மகிழ்ச்சி மற்றும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இரண்டிலும் உன் சாயப்பா நான் வந்து கொண்டே இருப்பேன். எதுவாக இருந்தாலும் எளிதில் கிடைத்துவிட்டால் அதற்கான பலன் தெரியாதே. ஆனால் பல போராட்டங்களுக்கு பின்னர் கிடைத்தால் அதன் மதிப்பு வெகுவாக இருக்கும். நீ போராடி கொண்டிருக்கும் காரியம் விரைவில் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியும் எடுத்துவை. நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை புரியப் போகிறாய். மிகப்பெரிய வெற்றியை அதனால் அடையப் போகிறாய். உன்னோடு இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன் என்பதை முழுவதுமாக நம்பப் போகிறாய். ஒருவரை யார் கைவிட்டாலும் அவர் நம்பும் ஆன்மீகம் அவரை கைவிடாது. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் உன்னுடன் இல்லை என்பதை மட்டும் கவலைப்படாதே. இந்த சாயி உன்னோடு இருக்கிறேன், உனக்காகவே இருக்கிறேன், உன்னுள்ளே இருக்கிறேன். நான் சொல்லும் வழியில் நம்பிக்கையோடு வாழும் உனக்கு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் நல்லது நடக்கும் என்ற பொறுமையை கடைபிடிக்கும் உன்னை கைவிடுவேனா? என் அற்புதத்தை பார்க்கப் போகிறாய் இன்னும் ஒரு மணி நேரத்தில். உன்னை வானளவு உயர்த்தி அழகு பார்க்கப் போகிறேனே செல்வமே. உன் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்க நான் சொல்வதை மட்டும் கேள்.
உனக்கு நல்லது விரைவில் நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை, சுப வாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கோ. ஆனால் இந்த நாள் நீ நடக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய், வியக்கப் போகிறாய். உன் புகழை பாடப் போகிறார்கள் உன் சுற்றத்தார். என் தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு உயர்வு காத்து கொண்டிருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு உண்டு, எல்லா துன்பங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை நீ சகித்து கொண்டிரு, அவ்வளவுதான். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு. நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை உடனடியாக நான் உனக்கு தருவேன். கவலைப்படக்கூடாது. கவலைப்படுவதால் எந்த செயலையும் எப்போதும் ஜெயிக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டால் உன் செயல்களை மட்டும் கவனிப்பாய். கவலைப்படுவதை விட்டுவிடு. நீ எதிர்பார்க்கதை உனக்காக தரப்போகிறேன். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் பெறச் செய்து உன் தரத்தை உயர்த்துவேன். நிரந்தர வருவாய் கிடைத்து உன் பொருளாதார வளர்ச்சி மேம்படப் போகிறது. வகையில் அந்த வகையில் என் வழிகாட்டுதல் நிச்சயம் உன்னை உயர்த்தப் போகிறது. உன் அம்மா நான் தானே, உன் அப்பா நான் தானே, உன் தெய்வம் நான் தானே, உன் குரு நான் தானே, எல்லாம் உன் சாயிதானே தங்கமே. பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். என்னும் ஒரு மணி நேரத்தில் ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.